நான் பிறந்த நாளும் ஒரு ஆண் பிள்ளை உற்பத்தி ஆயிற்று என்று சொல்லப்பட்ட ராத்திரியும் அந்த நாள் தேவன் உயரத்திலிருந்து அதை ஒளி அதன் மேல் அந்தகாரமும் மரண இருளும் அதை கரைப்படுத்தி மந்தார நாளின் பயங்கரங்கள் அதை அருக்களிப்பாக்குவதாக.
அழிவதாக, அந்தகாரப்படுவதாக, விசாரியாமலும் பிரகாசியாமலும் மப்பு அதை மூடி அந்த ராத்திரியை அந்தகாரம் பிடிப்பதாக,
வருஷத்தின் நாட்களில் அது சந்தோஷப்படுகிற நாளா இராமலும்.
மாதங்களின் கணக்கிலே அது வராமலும் போவதாக.
இப்ப பிறந்த நாளை வெறுக்கிறாரு, மரண நாளை விரும்புறாரு.
எஸ்,
என்ன அர்த்தம்? இதுக்கு மேல வாழ்க்கையில பாக்குறதுக்கு என்னன்னா எல்லாத்தையும் பார்த்தாச்சு போங்க, இனிமே எதுக்காக நான் உயிரோட என்ன செய்யணும்னா.
ஒன்னும் இல்லை, ஒன்னும் இல்லை, இருக்கணும்.
ஆனா இதற்கு பின்பு
40.
4 தலைமுறை உயிரோடு இருந்து தன் பிள்ளைகளையும் தன் பிள்ளைகளுடைய பிள்ளைகளையும் கண்டான். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
என்ன செய்தான்?
பிள்ளைகளையும் பிள்ளைகளையும் கண்டான்.
யோபு உடவா நம்ம கேஸ் வந்து ஒஸ்டா இருக்கு. செந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரையும் சுகமே இல்லை. அப்படி ரணம், அவ்வளவு பயம், அவ்வளவு வேதனை. அந்த கேஸையே கையில் எடுத்து, இல்லப்பா இன்னும் நீ பார்க்க வேண்டியது இருக்குப்பா, இன்னும் 140 வருஷம் உன் கணக்குல மிச்சம் இருக்குப்பா, உன் கணக்கு முடியலப்பா, உன்னை தீர்த்து கட்டலான்னு நினைச்சிட்டாங்க.
ஆமென்,
ஆனா என்னுடைய புத்தகத்துல உன்னுடைய ஆயுசு நாட்கள்ல இன்னும் 140 வருஷம் மிச்சமா இருக்கு.
ஆமென்,
அதையும் வாழ்ந்துட்டு அதுல நான் செய்யற அற்புதமான காரியங்களை பார்த்துட்டு தான் உனக்கு மரணம்.
ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு தயை செய்து, சீயோனுக்கு தயை செய்து, அதற்காய் குறித்த நேரமும் வந்தது, அதற்காய் குறித்த நேரமும் வந்தது.
கைரோஸ் அதற்காய் குறித்த காலமும் வந்தது. வந்துருச்சு. கண்ணை தொடச்சுக்கங்க, கண்ணீரை தொடச்சுக்கங்க.
வாழ்வு என்று துளிர்த்தது, புது வாழ்வு இன்று வந்தது.
வாழ்வு இலையும் இலையும் இல்லாம
இலையோ இல்லாம கனியோ இல்லாம பட்டு போன மரம் போல ஆனாயோ.
நடிச்சிட்டாங்க, நடிச்சிட்டாங்க.
இலையோ இல்லாம கனியோ இல்லாம பட்டு போன மரம் போல ஆனாயோ.
செய்யக்கூடாத தீமையை செஞ்சு எனக்கு விரோதமா நடிச்சிட்டாங்க, வாழ்க்கையை கெடுத்துட்டாங்க,
பச்சையான மரமா மாற்றிடுவார் நம் தேவன், பச்சையான மரமா.
நாசம் பண்ணிட்டாங்க. இந்த சீசன்ல பட்டு போனது பச்சை மரமா மாறுது.